ஹாய் ஹலோ மக்களே, மனிதர்கள் செய்த உதவிக்காக விலங்குகள் அவங்க மேல எந்த அளவுக்கு அன்பை காட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்பர் 4, இந்த மாடு தன்னை பத்திரமா பாத்துக்கிற அந்த பொண்ணு மேல அளவு கடந்த பாசத்தை காட்டுறத நம்மளால பார்க்க முடியுது. நாம அன்பா பாத்துக்கிற மனிதர்கள் கிட்ட கூட கண்டிப்பா இந்த அளவுக்கு பாசத்தை எதிர்பார்க்க முடியாது. நம்பர் 3, இந்த நீர் நாய் அதை அக்கறையா பாத்துக்கிற அந்த லேடி மேல எந்த அளவுக்கு அன்பா இருக்கு பாருங்க. அவங்களுக்கு அழகா முத்தம் கொடுத்து அவங்க கூட சேர்ந்து அற்புதமா டான்ஸ் ஆடி அதோட உண்மையான பாசத்தை வெளிப்படுத்துது. நம்பர் 2, தன்னை பாசமா பார்த்துக்கிட்டவரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பெண் சிங்கம் பார்க்கும்போது அவர் மேல தாவி அன்பை வெளிப்படுத்துது. ஆபத்தான விலங்குகள் கூட உண்மையான அன்பை காட்டும் போது குழந்தையா மாறிடுது பாருங்க. நம்பர் 1, யானைகளை பார்க்க போன இடத்துல இந்த லேடி அந்த குட்டி யானைக்கு உணவு கொடுத்து உதவி பண்ணதால அவங்கள விட்டு போகாம அவங்க மடியிலேயே படுத்துக்குது. அந்த லேடியும் தன்னோட குழந்தை மாதிரி அதை பத்திரமா பாத்துக்கிறாங்க. இந்த அற்புதமான ஐந்தறிவு ஜீவன்களோட பாசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.